சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. ரொம்ப சிம்பிளான மிக எளிமையான சோப்பு, ரொம்ப ஹெல்த்தியான நமக்கு இருக்கும், எந்த வித அலர்ஜியும் ஏற்படுத்தாது. பேஸ் தேடி நீங்கள் கடை கடையாக அலைய வேண்டாங்க. இந்த மாதிரி பேஸ் எடுத்துக்கோங்க. கிளிசரின் சோப்பு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, அந்த சோப்பு பேஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து எனக்கு கலரில் கிடச்சிருக்கு. அதோட charcoal, தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். இது முன்னாடி நாம் செஞ்சோம் இல்லைங்களா, மஞ்சள் சோப்பு, கடலை மாவு எல்லாம் போட்டு அந்த சோப்பு பேஸ் தான் இது. இது இன்னும் வந்து ஒரு 15 days or 14 days நம்ம வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் குட்டீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன சோப்பு வச்சிருவோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி கரைச்சிட்டு நல்லா டபுள் பாயில் மெத்தடில் உருக்கிட்டு ஒரு மோல்டில் ஊற்றி வைங்க. இந்த மாதிரி சோப்பு கிடைக்கும். இதை நம்ம கை வாஷ் பண்ண, ஃபேஸ் வாஷ் பண்ண கூட நம்ம வச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். ஒரு சின்ன சோப்பு கூட வேஸ்ட் ஆகாது. இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்து இல்லைங்களா, கிளிசரின் சோப்பு மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்கும், அதுக்கு வாங்கிக்கோங்க. இதில் அந்த வந்து என்ன ஆகும், அந்த கெமிக்கல்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா 45 டேஸ் கழித்து அவங்க வந்து மார்க்கெட் பண்ணுறதால இருக்காது. அப்புறம் charcoal 1/4 கப்பு, தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 கப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் சோப்பு பேஸு இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம இந்த இதை சேர்த்துக்கலாம். இது ஒரு கட்டி சோப்புங்க. இது அப்படியே நம்ம டபுள் பாயில் மெத்தடில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த சோப்பு நல்லா உருகி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பேஸ் வாங்கி செஞ்சு பாருங்கள். கடையில் கிடைக்கிற கிளிசரின் சோப்பு, நிறைய கிளிசரின் சோப்பு மார்க்கெட்டில் இருக்குது. நான் ஒரு வகை பிராண்டு தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். மெல்ட் ஆகணுன்னா நம்ம கோகோனட் ஆயிலும் charcoal பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த இது இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கக்கூடாது, அப்போ இதுவாக இருக்கும். இப்போ இப்படி வந்தாச்சு. இப்போ இதில் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். பியூர் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போது charcoal பவுடர் 1/4 கப் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இது இதிலோட சேர்ந்து கலந்து வர வரைக்கும் இருந்தால் போதும். அடுப்பை சிம் பண்ணிட்டு தான் நான் பண்ணுறேன், கெட்டி ஆகாது.
பாருங்கள், எல்லாம் கரைஞ்சி இதாக எடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக இதில் கோகோனட் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒவ்வொரு பேஸ்லையாக நம்ம ஊற்றிட்டு வரலாம். மோல்டில் ஊற்றிட்டு வரலாம். சாரி, ஒரு கட்டியில் 1.25 சோப்பு கிடச்சிருக்கு. அவ்வளோதான், சோப்பு நம்ம ஊற்றியாச்சு. ஒரு நாள் ஒரு இல்லை 8 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். charcoal soap ரெடி ஆகிடுத்து. இது பாருங்கள், நல்லா லைட்டாக கீழே ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா மேலே அழகாக வந்துடும். பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுத்து. இது சும்மா கொஞ்சம்தான் இருக்கும் இந்த ஹாட்டில். பாருங்கள், அதுவும் ரெடி ஆகிடுது. சூப்பராக charcoal soap நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இது ஒரு 15 டேஸ். இது ஏற்கனவே நம்ம எந்த மோல்டில் பண்ணணும்னு உங்களுக்கு இதில் பேஸில் பண்ணணும்னு தெரியும். கடையில் கிடைக்கிற கிளிசரின் சோப்பில் தான் நம்ம பண்ணோம். அதனால உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் நீங்கள் வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.